ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஜூன் 9 நடக்கக்கூடிய Group 4 எக்ஸாமுக்கான ஹால் டிக்கெட் வந்து இன்றைக்கி TNPSC வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னா வந்து TNPSCக்கான வெப்சைட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த வெப்சைட்டுக்கு போயிட்டு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ஸோ அதை லாகின் பண்ணோடனே உங்களுக்கு டேஷ்போர்டு அப்படிங்கிறது ஓப்பன் ஆயிரும். அதுலேயே உங்களுக்கு ஹால் டிக்கெட்டுக்கான ஒரு பேஜ் ஒன்று இருக்கும், சரிங்களா? ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி அதில் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடியும் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தும் கேட்கும். ஸோ அதில் என்டர் பண்ணி நீங்கள் ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த அப்ளிகேஷன் ஐடி வந்து என்ன அப்படின்னு தெரியாதவங்க வந்துட்டு அந்த லாகின் பண்ணுறீங்க இல்லையா, லாகின் பண்ணோடனே டேஷ்போர்டு வரும். அதுலேயே உங்களுக்கு கரண்ட் அப்ளிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா அதில் நீங்கள் அப்ளை பண்ண எக்ஸாம்ஸ் எல்லாம் இருக்கும். அதில் Group 4 2024க்கு நேராக வந்து அப்ளிகேஷன் ஐடின்னு இருக்கும். ஸோ அதுதான் உங்களுடைய அப்ளிகேஷன் நம்பர். அதை நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதை அந்த ஹால் டிக்கெட் டவுன்லோட் பண்ணுற பேஜில் என்டர் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் வந்து அந்த ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஹால் டிக்கெட் பொறுத்த வரைக்கும் தமிழ் வருஷம் இங்கிலீஷ் செஷன் ரெண்டு காட்டும். ஸோ நீங்கள் எது வேணால் டவுன்லோட் பண்ணிக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த டவுன்லோட் பண்ணுற பேஜில் மேலே பிரிண்ட்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணி சேவ் PDF கொடுத்து நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? ரைட், அதை டவுன்லோட் பண்ணிட்டு ஒரு பிரிண்ட் போட்டு வச்சுக்கோங்க. ஒன்றுக்கு மேற்பட்ட கூட வந்து ரெண்டு கூட போட்டு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கணும், ரெண்டு கூட போட்டு வச்சுக்கோங்க. ஒன்று is enough தான். கலர் பிரிண்ட்டு அல்லது பிளாக் அண்ட் ஒயிட் எது வேணால் வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து அந்த உங்களுடைய ஹால் டிக்கெட்டில் வந்து உங்களுடைய நேமு, உங்களுடைய ஃபோட்டோ, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சில பேருக்கு வந்து ஃபோட்டோ வந்து தெளிவாக இருக்காது, சரிங்களா? அதுக்கு நம்ம வேறு ஸ்டெப் எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ ஃபோட்டோ இதெல்லாம் தெளிவாக இருக்கா அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கோங்க. மெயினாக வந்து நமக்கு எக்ஸாம் ஹால் வந்து கரெக்டாக பாருங்கள். ஒரே நேமில் 2-3 ஸ்கூலோ காலேஜோ அந்த மாதிரிலாம் கூட இருக்கும், சரிங்களா? ஒன்று வந்து டெக்னாலஜி இருக்கும், ஒன்று வந்து இன்ஜினியரிங் காலேஜ்னு இருக்கும், இன்னொன்று வந்து ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்னு இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ எந்த எக்ஸாம் சென்டர் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக வந்து பாருங்கள். அது வந்து நம்ம இருக்கிற தூரத்துலேருந்து எவ்வளோ தூரத்தில் இருக்குது, எப்படி போக போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் ஓரளவுக்கு பிளான் பண்ணி வச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட், அதே மாதிரி வந்து இப்போ ஹால் டிக்கெட் வந்தோடனே நிறைய பேருக்கு ஒரு பதட்டம் எடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இது வரைக்கும் நார்மலாக ஸ்மூத்தாக போயிட்டு இருந்தவங்க கூட ஹால் டிக்கெட் வந்தோடனே ஐயோ எக்ஸாம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஸ்ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வேணாம். ஹால் டிக்கெட் இப்போ இல்லைனாலும் இல்லை எப்பயுமே வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி விடுவாங்க. இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே விட்டுட்டாங்க. இப்போ இல்லைனாலும் இன்னும் 2-3 நாள் கழிச்சு 4-5 நாள் கழிச்சு வரதான் போகுது. அது இப்போயே நமக்கு வந்து ஹால் டிக்கெட் வந்திருக்கு. ஸோ இது வரைக்கும் என்ன ஒரு பிளானில் என்ன ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருந்தீங்க, எப்படி ரிவிஷன் பண்ணிட்டு இருந்தீங்க, எப்படி டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணீங்களோ அதே ஃப்ளோவிலேயே கொண்டு போங்க. இன்னும் கொஞ்சம் வேகப்படுத்துங்க, சரிங்களா? ஸோ நிறைய பேர் இந்த லாஸ்ட் டைமில் ஸ்ட்ரெஸ் ஆகிக்குவாங்க. நல்லா படித்தவங்க கூட லாஸ்ட் டைமில் ஸ்ட்ரெஸ் ஆகிப்பாங்க. தயவு செஞ்சு ஸ்ட்ரெஸ் ஆகிட வேணாம். அதே மாதிரி கம்பேரிசன் பண்ணிட வேணாம். உங்களோட மற்றவங்களாம் நல்லா மார்க் எடுக்கிறாங்க, நல்லா படிச்சிருக்காங்க, ஸோ அவங்களோட எப்படி நம்ம காம்படிஷன் பண்ணுறது, இதெல்லாம் கம்பேரிசனே பண்ணிக்க வேணாம். ஸோ அந்த எக்ஸாம் எழுதுகிற நாளில் எல்லாமே கூட சேஞ்ச் ஆகலாம். இங்கே அகாடமி வைக்கிற டெஸ்ட்டில் நல்ல மார்க் எடுத்தவங்க, இங்கே நிறைய விஷயங்கள் படித்தவங்க கூட வந்துட்டு எக்ஸாம் நாள் அன்றைக்கி ஸ்ட்ரெஸ் ஆகி விட்டுட்டு வந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இங்கே ஓரளவுக்கு நார்மலாக கரெக்டாக படித்தவங்க எக்ஸாம் நாள் அன்றைக்கி அவங்க படித்த விஷயங்களை கரெக்டாக ப்ரெசென்ட் பண்ணி தப்பு இல்லாமல் பண்ணி பெஸ்ட்டாக பண்ணி நல்ல மார்க் எடுத்து நல்லா பாஸ் பண்ணி கூட வந்தவங்க இருக்காங்க. ஸோ எல்லாமே மாற்ற முடியும், எல்லாமே மாறும். ஸோ இங்கே என்ன ரொம்ப முக்கியமான இந்த லாஸ்ட் டைமில் என்ன ரொம்ப முக்கியமான விஷயம்னா இந்த மைண்ட் கேம் அப்படிங்கிறதான் சொல்ல போனால் நம்ம வந்து நம்ம ப்ளே பண்ணுறோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்க அப்படிங்கிறதெல்லாம் ஓகே. பட் இந்த ஒரு கடைசி ஒரு 10 நாட்களில் உங்கள் மைண்டை காமாக வச்சுக்கோங்க. படித்ததை நல்லா ரிவிஷன் பண்ணுங்கள். ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேணாம். ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கிட்டிங்கனாலே ரிவிஷன் படிக்கிறது இதெல்லாமே பண்ண முடியாது நம்மளால். ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காமல் காமாக வச்சுக்கோங்க.
ப்ராப்பராக ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. எந்த இடத்துலையும் தொய்வடைஞ்சு விட்டுறாதீங்க. டெய்லி வந்து ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க. கடைசி நாள் வரைக்குமே கூட ரிவிஷன் பண்ணுங்கள். ஆனால் கலெக்டிவாக ரிவிஷன் பண்ணுங்கள். என்ன முக்கியமாக என்ன தேவையோ, எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல TNPSCயில் என்ன மாதிரியான பாயிண்ட்டில் கேள்வி கேட்பாங்களோ, எந்தெந்த ஏரியா கவர் பண்ணுவாங்களோ, ஸோ அதெல்லாம் நம்ம ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அந்த ஏரியாவை கவர் பண்ணி டெய்லி பார்த்துக்கிட்டே இருங்க. ஸோ ரிப்பீட் ரிவிஷன் தான், அதுதான் உங்களுக்கு மறக்க விடாமல் பண்ணும். அதே மாதிரி படிச்சது மறந்த மாதிரி சில பேருக்கு இருக்கலாம், சரிங்களா? ரிப்பீட் ரிவிஷன் பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஸோ பயப்பட வேணாம், ஸ்ட்ரெஸ் எடுத்துக்க வேணாம், சரிங்களா? ஸோ எல்லாருக்கும் ஆல் the best. நல்லா படிங்க. என்ன ஃப்ளோவில் படிச்சுட்டு இருந்தீங்களோ அதே ஃப்ளோலேயே வந்து படிங்க. ஒரு காப்பி வந்து ஜெராக்ஸ் போட்டு வந்து வச்சுக்கோங்க. ஸோ எக்ஸாம் ஹால் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கரெக்டாக வந்து பார்த்து வச்சுக்கோங்க. மற்றபடியான இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து நான் வேறு ஒரு வீடியோவில் தெளிவாக கொடுக்குறேன், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஹால் டிக்கெட் வந்துருச்சுங்கிறத இன்ஃபர்மேஷன் கொடுங்க, சரிங்களா? Thank you so much.